தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்களோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே அன்னையாம் திரு அவையானது ஹங்கேரி புனித எலிசபெத்தினுடைய நினைவு நாளை கொண்டாடுகின்றது. இந்த புனிதை இறைவனுக்கு பிரமாணிக்கமாகவும் இறை நம்பிக்கையிலே நிலை பெற்றவராகவும் வாழ்ந்த ஒரு புனிதையாக இருக்கின்றார். நாங்களும் இந்த புனிதையுடைய பாதையிலே சென்று இறைவனுக்கு பிரமாணிக்கம் உள்ள உள்ளங்களாகவும் இறைவனில் நம்பிக்கை கொண்ட உள்ளங்களாகவும் இறை அன்போடு வாழ இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் புனிதையின் மூலமாக ஆண்டவரோடு பயணமாகுவோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து அன்று பார்வையற்றவர் இயேசுவே எனக்கு இரங்கும் என்று சொல்லி உரக்க கத்தினார். அப்பொழுது ஆண்டவர் இயேசு அவர் அருகில் சென்று சொன்ன அதே வார்த்தைகளை இன்று எமக்கும் ஞாபகப்படுத்துகின்றார். உமக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என விரும்புகின்றேன்? பார்வையற்றவரை பார்த்து இயேசு கேட்ட கேள்வி, உமக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என விரும்புகின்றேன்? ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுடைய உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கக்கூடிய விருப்பங்களையும் தேவைகளையும் வேண்டுதல்களையும் அறிந்தவராக இருக்கின்றார். நாங்கள் எப்பொழுதெல்லாம் எங்களுடைய தேவைகள் விண்ணப்பங்களோடு ஆண்டவரிடம் செல்லுகின்றோமோ அப்பொழுதெல்லாம் நம்முடைய உள்ளத்தின் தேவைகள் என்ன, விருப்பங்கள் என்ன என்பதை ஆண்டவர் அறிந்திருக்கின்றார். அறிந்து எங்களுக்கு பெற்று தருகின்றார். இந்த இறை நம்பிக்கை எங்களுக்குள் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்க வேண்டும். சுடர்விடும் ஒளியாக இந்த இறை நம்பிக்கை எங்களுடைய உள்ளத்திலே பற்றி எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். நாங்கள் இறை நம்பிக்கையோடு ஆண்டவரிடம் செல்லுகின்ற பொழுது எல்லாமே கைகூடுகின்றது. இந்த உயரிய எண்ணங்களோடும் சிந்தனைகளோடும் இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக நம்பிக்கை நிறைந்த உள்ளங்களாக இறைவனுடைய ஒளியிலே நிலை பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவிகள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.